Hello friends, Kuttima Novelsக்கு உங்களை வரவேற்கிறேன். யசோதரா. இந்த உலகில் நாம் நமக்கென சேர்த்து வைக்கும் எந்த ஒரு உடைமையும் நம்முடன் இறுதியில் வரப்போவதில்லை. இதுவே நிதர்சனமான உண்மை. ஆனால் இறை நம்பிக்கையின்படி நாம் செய்யும் தான தர்மங்களின் பலன்கள் நம்முடைய உடலின் இறுதி யாத்திரைக்கு பின்னரும் நம்முடன் வரத்தகுந்தது. வேதனையில் இருக்கும் ஒருவரை நாமாக தேடிச் சென்று உதவி செய்வது தானமாகும். நம்மை தேடி வந்தவருக்கு நாம் செய்யும் உதவி தர்மமாகும். எனவே தர்மத்தை விட தானமே உயர்ந்தது. ஆனால் இவ்விரண்டையும் விட ஒன்று உயர்ந்ததாக கருதப்படுகிறது. அதுவே தியாகம். தன்னுடைய நன்மை கருதாமல் மற்றவரின் நன்மைக்காக, மேலும் இவ்வுலக நன்மைக்காக நமக்கு சொந்தமானவற்றை, நமக்கு பிரியமானவற்றை இவ்வுலகிற்காக அளிப்பதே தியாகம். அவ்வாறு இப்புவியில் இவ்வுலக நன்மைக்காக நடந்த தியாக சம்பவம் ஒன்றை இப்பகுதியில் தொடர்கதையாக பதிவிட விரும்புகிறேன். அதுவே யாரும் அளித்திராத அபூர்வ தியாகமாக கருதப்படுகிறது. இது எனது முயற்சியில் உருவான ஒரு மொழிபெயர்ப்பு கதை என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.